புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர்வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய NeramNallaNeram நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம். சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் மேஜிக் பிகின்ஸ் அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாமல் சாதிச்சும் காட்டிட்டு வரீங்க மேடம். அந்த வகையில் உங்களுக்கு நன்றியே சொல்லணும்.
நிச்சயமாங்கம்மா.
அதாவது வாஸ்து உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னே உங்களை சொல்லலாம் மேடம்.
மகிழ்ச்சிங்கம்மா.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
சொல்லுங்கம்மா.
அதாவது வாழ்க்கையில வந்து இன்பம் துன்பம் மாறி மாறி வரும், வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து மாறி மாறி வரதான் செய்யுது. ஆனா ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர் தோல்வி, அடி மேல அடி அப்படின்னு வருது மேடம். அது என்ன பண்ணுதுன்னா அந்த குடும்ப உறுப்பினர்களை வந்து ஒரு விரக்தி நிலைக்கு வந்து தள்ளிடுது மேடம்.
ஆமாங்க,
என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியாமலே ரொம்ப தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து கை கொடுக்குமா மேம்?
நிச்சயமா இருப்பியல் வாஸ்து நிச்சயமா கை கொடுக்கும். இந்த இடத்துல உத்தரவாதத்துடன் கூடிய சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் எல்லா இடங்களிலும் இது போல விரக்தி எல்லா விஷயத்தையும் பண்ணி பார்த்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய கோவில்களுக்கு போயிட்டேன், நிறைய யூடியூப் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து ஒவ்வொரு நாளும் நான் செய்துட்ருக்கேன். ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் என்னால் கொண்டு வர முடியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தையும் நிரந்தர தீர்வையும் தரக்கூடியது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோம், இருப்பியல் படி நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் தவறாக இருக்குது, ஆனால் இப்போ உங்களால் கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னாலும், கரெக்ஷன் பண்ணினாலும் நீங்கள் சரியாக கரெக்ஷன் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறதுனாலையும் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன விஷயத்தில் தடைகளோடு இருக்கீங்களோ அந்த தடையை உடைத்து வெளியே கொண் உங்களை கொண்டு வருவதற்குண்டான அற்புதமான விஷயம்தான் இருப்பியல். இந்த இருப்பியல்ல நம்ம என்ன சொல்கிறோம், வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு ரூமை சரியான முறையில் நம்ம வந்து வாஸ்துப்படி அமைத்து அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது, ஏன் தூங்க சொல்கிறோம் அந்த இடத்துல? இருப்பியல் அப்படிங்கிற இந்த வாஸ்து சாஸ்திர ஆற்றல் எனர்ஜி ஒரு சரியான இடத்தில் நம்ம வந்து தூங்கும் பொழுது தான் அந்த இடத்துல நமக்கு வந்து நம்மளோட மூச்சு காற்றின் வழியாக நம்மளோட சக்கரங்களை இயக்கி அந்த இடத்துல நமக்கு தீர்வு தருகிறது. வாஸ்து அப்படிங்கிறது எப்போ வேலை வேலை பார்க்குது அப்படிங்கிற கான்செப்டில் தூங்கும் பொழுது தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம் ஆய்வின்படி. அப்போ அந்த இடத்துல வந்து இது போல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பிறகு நீங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு விஷயத்த, ஒரு படிக்கட்டாகட்டும், ஒரு வாசலாகட்டும், எந்த தவறுகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும், அதாவது காம்பவுண்டு இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்லது பொது காம்பவுண்டு வச்சுருந்தாலும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் கோயம்புத்தூரில் நான் பார்த்த ஒரு வீட்டில் மூன்றுக்கும் மேற்பட்ட வாஸ்து நிபுணர்கள் இது வரைக்கும் வந்திருக்காங்க. வந்த நிலையிலும் இன்னும் தீர்வு கிடைக்கல. ஏன் தீர்வு? வாஸ்து பார்த்து சரி பண்ணுனா நல்ல தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் சென்ற இடத்தில் ஏன் வாஸ்துல தீர்வு எடுக்க முடியல அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அங்கே பதில் சரியாக சொல்ல முடியல அவங்களால. அது போலவே பல வாஸ்து நிபுணர்கள் வந்தாலும் அங்கே வந்து நான் எங்களை போல அதாவது ஃபாலோ அப் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு இடத்துக்கு வாஸ்து கன்சல்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னா அந்த அன்றைய நாள்லேருந்து அவங்க என்னோட பர்சனல் நம்பருக்கு அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்க, அவங்க வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு வருகிற சந்தேகங்களுக்கு தீர்வு, இது போல் நிறைய விஷயங்களை நான் செய்து கொடுக்கறதுனால நிச்சயமாக நான் உங்களை வந்து வாஸ்து கரெக்ஷன் சிறப்பாக பண்ண வச்சிடுறேன். இதுதான் எங்களோட வெற்றிக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அந்த இடத்துல ஒன் மூன்றுக்கும் மேற்பட்ட வாஸ்து நிபுணர்கள் வந்து ஏன் கரெக்ஷன் அந்த அவங்களால அதை சரி பண்ண முடியலன்னு பார்த்தா, ஒருவர் வந்து சொல்கிறாரு ஒரு படிக்கட்டை தவறாக இருக்குது, வடமேற்கு உள்மூல படிக்கட்டாக இருக்குது, இதை வந்து உடச்சி வெளியில் கேண்டிலிவராக போடுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் கேண்டிலிவர்னால் என்ன, எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுக்கல. பிறகு பார்த்திங்கன்னா அது வந்து அவங்க போடும் பொழுது ஏதாவது தவ அவங்களுக்கு கேண்டிலிவர்னால் புரியல, புரியாததுனால அந்த உள்மூல படிக்கட்டையே வெளியில் தூக்கி போட்டு திரும்பவும் பில்லர் கொடுத்து போடும் பொழுது அங்கே வடமேற்கு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இன்னும் பிரச்சனைகளை அதிகமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிறது. இன்னொரு வாஸ்து நிபுணர் கூப்பிட்றாங்க, அவங்க சொல்லக்கூடிய ஃபீஸை அவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையில் என்கிட்ட நேரடியாக ஒரு பிளானை கொண்டு வாங்க நான் பார்க்குறேன்னு சொல்லி அவங்க அந்த அதுக்கு ஒரு கட்டணம் வாங்கிக்கிட்டு அதை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அவங்க நீங்கள் போட்டிருக்க ப படிக்கட்டு கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிக்கட்டை மட்டும் இவங்க காட்டுறாங்க, அது கேண்டிலிவர் படிக்கட்டா இல்லை பில்லர் போட்ட மூடுன அமைப்பில் உள்ள படிக்கட்டா அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. அது போலவே அதன் பிறகு இன்னொரு வாஸ்து நிபுணர் வந்து அங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கிறனால பைரவருக்கு டெய்லி பூஜை பண்ணணும், ஒரு நாள் பூஜைக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறாரு. அதுலேயும் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கல. பிறகு நம்மளோட இருப்பியல் மேலே முழுமையான நம்பிக்கை வைத்து நம்மளோட புதுயுகம் சேனலை நம்மளோட ஒவ்வொருவரோட வாழ்க்கையையும் ஒவ்வொருவரோட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றக்கூடிய வெற்றி பெற்ற விஸ்வரூப வெற்றி பெற்ற புதுயுகம் சேனலோட இந்த NeramNallaNeram நிகழ்ச்சியில் என்னோட ப்ரோக்ராமை பார்த்துட்டு அவங்க அவங்க எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது நான் நேரடியாக பார்க்கும் போய் பார்க்கும் பொழுது தான் அங்கே என்ன தவறு பண்ணியிருக்காங்க, படிக்கட்டு போட்டாங்க வெளியில் எடுத்து திரும்பவும் அதே தவறை தான் போட்டிருக்காங்க. கூடுதலாக படிக்கட்டை வந்து கேண்டிலிவர் இல்லாமல் பில்லர் போட்டு போட்டு போட்டது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வடமேற்கு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்ததுனால வடகிழக்கு அங்கே கட்டாகும்போது இன்னும் சில பிரச்சனைகளும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த வாஸ்து உருவாக்கிடுச்சு. அப்போ தீர்வு இப்போ திரும்பவும் உடைச்சி முப்பத்தி மூன்று வயதான பெண்ணுக்கு திருமணம் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல மாடியில் ஒரு ரூம், நான் சொல்கிறது போல் நீங்கள் இந்த ரூமை போடுங்க, இந்த பதினாறு திசைகளை உச்சப்படுத்தி எந்த இடத்துல என்ட்ரன்ஸ் இருக்கணும், அதாவது தல் வாசல் அந்த ரூமுக்கு எங்கே இருக்கணும், அந்த இடத்துல ஜன்னல்கள் எங்கே வரணும், அந்த இடத்துல கட்டில் எங்கே போடணும், எந்த திசை பார்த்து தலை வைத்து தூங்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மார்க் பண்ணி கொடுக்கும் பொழுதும் ப்ளஸ் வந்து என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போ வேணாலும் வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் போடலாம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் என்னோடய கிளைண்ட்ஸ்க்கு ரைட்ஸ் கொடுத்துருக்கேன். என் உங்களோட டவுட்டை எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம், அதற்கு உண்டான பதில் ஒரு இரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி உத்தரவாதத்தோட உங்களுக்கு இப்போ கரெக்ஷனாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி தவறு அப்படிங்கிறது எங்கே நடக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, ஏன்னா நமக்கு ஒரு கர்மா வடமேற்கு பிரச்சனையிலால் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விரக்திகளும் பிரச்சனைகளும் நோய்களும் கடனும் அதிகமாகணும், தொழில் இழக்கணும், இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து இந்த வடமேற்கு திசைக்கு சொல்லலாம். அந்த வகையில் அவங்களோட அந்த கர்மா வந்து எத்தனை வாஸ்து நிபுணர் வந்தாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுச்சின்னு தான் சொல்ல முடியும். அப்போ காலமும் நேரமும் தான் இதை முடிவு பண்ணுது. அப்போ இந்த நேரத்தில் நம்மளோட அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு தெய்வ அவங்க வந்து பைரவர் பூஜை பண்ணினால பலன் கிடைக்கலனா கூட ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டாக அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குது இரையாற்றல். ஏன்னா கால பைரவரோட பேரை சொல்லி அவர் பூஜை பண்ணியிருந்தாலும் பண்ணாமல் இருந்தாலும் இந்த காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கால பைரவரோட அருளாசி அந்த வீட்டுக்கு அந்த குடும்பத்துக்கு கிடைச்சதுனால வாசு வாஸ்து மாற்றத்தை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் கொடுத்திருக்கிறது. இந்த காலத்திற்கும் கால பைரவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேம், நேயர்கள் கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம்.
வணக்கம். ஹலோ.
வணக்கம்மா நற்பவி, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ம் ஓகே மேம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
Ah okay ma'am. Ma'am நான் ஆவடியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கம்மா.
ஆ மேம், நான் வீடு கட்டி வந்து ஒன் வீக் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுதுங்க.
ம்
ம் எல்லாம் நல்லா இருக்குது, பணம் மட்டும் தங்கவே மாட்டேங்குது. வரத்து அப்படியே செலவாயினே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரிங்கம்மா. பணம் வரக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. வருமானம் நல்லா வந்துட்டு இருக்குங்களா உங்களுக்கு?
வா வருமானம் கம்மியாக தான் இருக்குது, வரத்தும் கையில் ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குது.
அதுக்கு கவனிக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. இது வந்து பஞ்சபூத தத்துவத்தில் இது வந்து மண் தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம டிகிரி வைஸ் உங்கள் வீட்டோட வடக்கு திசை எப்படி திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் உங்கள் வீட்டில் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணணும். அது சரியாக இருக்கா, அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் சரியாக இருக்கான்னு கவனிக்கணும். அது போலவே தென்மேற்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி, தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு நாற்பத்தஞ்சு டிகிரி உங்கள் வீட்டில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கவனித்து அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணும் பொழுது வருகிற வருமானமும் பெருகும், வந்த பணம் தங்கும், தங்கின பணம் பெருகும் அப்படிங்கிற விஷயம் வாஸ்துல ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணியே ரிசல்ட் எடுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். வீட்டை வந்து செக் பண்ணி சரி பண்ணுனா தான் இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இதற்கு அதாவது வீட்டில் வந்து வாஸ்து குறைகள் இருக்கும் பொழுது வருமானம் வரல வரலன்னு கவலைப்படுறதும், வந்த வருமானம் தங்காமல் போயிடுது. இப்போ வந்து ஜ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்து இப்போ ஆறு மாதங்கள் கடந்துட்டோம். இன்றைக்கி ஜூன் முடிஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதியில் நம்ம இருக்கும்போது இந்த ஆறு மாதத்தோட வருமானம் நமக்கு என்ன, நம்ம கையில் என்ன இருக்குன்னு நீங்கள் திரும்பி பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு வந்த பணம் எங்கே போச்சு அப்படிங்கிறது தெரியாத இன்றைக்கி வந்து யோசிப்பாங்க, ஏன் இந்த நிலை நமக்கு வந்துச்சு அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு வந்து உங்களோட அன்றாட கணக்கு நீங்கள் எழுதாத காரணம் ஒன்று. ஏன்னா நீங்கள் வந்த வருமானம் எப்படி செலவாச்சுங்கிறத எழுதுனாதான் உங்களுக்கு தெரியும் எது வந்து தேவையில்லாத செலவாகிக்கிட்டு இருக்குங்கிறத பார்த்து அதை நம்ம சரி பண்ண முடியும். இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து வாஸ்துல ஏன் வந்து இந்த பணம் வந்து நமக்கு வந்து செலவாயிட்டு இருக்குங்கிற புரிதலையும் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணோமா நிச்சயமாக நிரந்தர தீர்வு எடுக்க முடியும். இதற்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து பிரார்த்தனை அப்படின்னு பண்ணுறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களோட குலதெய்வத்திற்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி, பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி பிரபஞ்ச வீட்டுக்கு வெளியில் வந்து பிரபஞ்சத்தை பார்த்து வழிபாடு பண்ணுறதும் பிரார்த்தனை பண்ணுறதும், ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாட்டை எடுக்கிறதும் வாஸ்துவை சரி பண்ணுறதும் தான் நிரந்தர தீர்வு. இப்போ வழிபாடுகள் அப்படிங்கிறது கூட வாஸ்து அந்த வீட்டோட எனர்ஜி, அந்த வீட்டோட சக்தி, அந்த வீட்டோட ஆற்றல் சரியாக இருந்தால் தான் இந்த வழிபாடுகளுக்கு கூட சரியான ரிசல்ட்டை கொடுக்குது ஒவ்வொரு இடத்துலையும். இல்லை இல்லைன்னா எல்லாரும் போல நம்மளும் பிரம்ம முகூர்த்த பூஜை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோவில்களுக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தால் கூட நமக்கு மட்டும் ஏன் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் வீட்டோட வாஸ்து நிச்சயமாக செக் பண்ண வேண்டியது. ஒரு வருஷத்துக்குள்ளே தான் வீடு கட்டியிருக்கீங்க, ஒரு வருஷமாக தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வீட்டை செக் பண்ணினீங்கன்னா நிரந்தர தீர்வு எடுத்துடலாங்கம்மா. அதற்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை மேம்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வீடு இருப்பியல் படி மாறும் நற்பவி. பொதுவாக நம்மளோட நேயர்களுக்கு இன்றைக்கு ஜூலை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான பண வரவிற்கான சில விஷயங்களையும் கடன்கள் அடைப்பதற்குண்டான சில விஷயங்களையும் சொல்கிறேன். நம்மளோட நேயர்கள் என்றென்றும் செல்வ செழிப்போட மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் தங்கியிருந்து உங்கள் எல்லாருக்கும் நல்லபடியாக வாழ்க்கையில் செழிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது இன்றைக்கி ஜூலை ஒன்று அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறதுனால இன்றைய மதிய நேரத்தில் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா காலையில் ஆறு டு ஏழு வாங்குறது சிறப்பு. ஒன்றாம் தேதி அன்னைக்கு அந்த நாள் எந்த நாளாக இருந்தாலும் அந்த ஹோரையில் வாங்குறது சிறப்பு. அந்த நேரம் நமக்கு முடிஞ்சதுனால மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே கல்லுப்பு பாக்கெட்டும் மஞ்சள் தூளும் சர்க்கரையும் வீட்டில் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வைங்க. அது போலவே ராபிட் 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 அப்படிங்கிற இந்த மூன்று வார்த்தைகளை தொடர்ந்து சாண்டிங் பண்ணுங்கள். பிறகு பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த கல்லுப்பு வாங்கிட்டு வந்துட்டு கல்லுப்பு மட்டும் தனியாக வாங்கிட்டு வாங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வரும்போது சே இருபது ரூபா கொடுத்துட்டு வாங்குங்க. வாங்கும் பொழுது மீதி சேஞ்சஸ் கொடுப்பாங்க, சில்லறை கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த சில்லறை பைசாவும் வாங்கிட்டு வந்து கழுவி கழுவிடுங்க. தண்ணியில் கழுவிட்டு வச்சு தொடச்சி வச்சுருங்க. ஒரு பிளேட்டில் ஒரு எந்த பிளேட்டாக வேணாலும் இருக்கலாம், பாக்கு மட்டை தட்டாக இருக்கலாம், இல்லை எவர் சில்வர் பிளேட்டு எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதில் இந்த கல்லுப்பை நிறச்சி அதில் வந்து இந்த காயின்ஸ் நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதெல்லாம் சுற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதை வந்து வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் அந்த உப்பு மேலே உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிற அந்த தொகையை எழுதிருங்க. பிறகு பார்த்திங்கன்னா இந்த நே இன்றைய நாளில் அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைய இரவு ஏழு டு எட் சாரி எட்டு டு ஒன்பது அதே செவ்வாய் கோரையில் நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் ஒரு மண் பா பாத்திரம் மண்ணில் சொம்பு மாதிரி மண் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே அந்த கல் உப்பு போட்டு காயினையும் வச்சு அது மேலே ஒரு மஞ்சள் மஞ்சள் விரலி மஞ்சள் ஒன்று வச்சுருங்க. குண்டு மஞ்சள் வச்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சு அதுக்கு முன்னாடி டெய்லி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அது போலவே இந்த பதினோரு நாட்களும் விஷ்ணு சகஸ்ரநாமம் காலை மாலை இரு வேளைகளிலும் கேளுங்க. படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம். கடன் அடைவதற்குண்டான பொருளாதார வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். கடன் அடையணும்னா வருமானம் வரணும். அப்போ ஏன் அந்த இடத்துல வருமானம் வரல, என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அது போலவே கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓஆர்எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு கார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்தையும் பில்ஸாக வாங்கிட்டு வந்து மூன்று மா மூன்று வேளையும் இந்த மாதம் முழுவதும் எடுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய சைனீஸ் சொல்லக்கூடிய ஒரு கலர் இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். அதிகமாக உங்களோட முக்கியமான தேவைகளுக்கு நீங்கள் போ செல்லும் பொழுதும், ஒரு க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதும், எல்லா இடங்களுக்கும் பொருளாதாரத்துக்காக ஏதாவது ஒரு ஜாப் இன்டர்வியூக்கு போகும்போது, ஒரு எக்ஸாம் எழுத போகும்போது, எல்லா நேரங்களிலும் நீங்கள் வந்து ரெட் கலர், பியூர் ரெட்டு, நல்ல இரத்த சிகப்பு நிறத்தில் ஆடைகள் அணிங்க. வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு கர்ச்சீஃபாவது கையில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு கலர் சொல்கிறாங்க. இந்த மாதம் முழுவதும் சிகப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக காண்பீர்கள். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நிறையவே சொல்லிட்டு இருக்கேன். எல்லாவற்றையும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா இருங்க. நற்பவி.
கண்டிப்பா மேடம். இன்னொரு காலர் கிட்ட பேசிடலாம் மேடம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ. ஹலோ.
நற்பவிம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நான் இருக்கிறது வந்து வாடகை வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன் பத்து வருஷமாக.
சரி,
ஆனால் எனக்கு குடும்ப கஷ்டம், அந்த கடன் பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு தான் கேட்கலான்னு.
கடன் பிரச்சனைக்கு தான் இப்போ எல்லாமே சொல்லியிருக்கேங்கம்மா. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெளிவில்லாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு தெளிவான மனநிலையில் இருந்தால் தான் நம்ம நல்ல தெளிவாக ஒரு வேலையை செய்ய முடியும். நல்ல தெளிவாக, நல்ல சுறுசுறுப்பாக, நல்ல வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தோட ஒரு வேலையை செய்யும் பொழுது தான் வருமானம் வரும். நீங்கள் அந்த மனசு உங்களுக்கு இல்லாத போது நிச்சயமாக அந்த இடத்துல வாய்ப்பு கிடையாது. சொல்லியிருக்கிற இப்போ நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து பத்து மணிக்கு யூடியூப்பில் வந்துடும். அதை பாருங்கள், அதை செயல்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். வாடகை வீட்டில் பத்து வருஷமாக முன்னேற்றம் இல்லைன்னா நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்த நிலையிலே இருந்து உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. வீட்டை மாற்றிக்குங்க, சிறப்பாக இருங்க. நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ மேடம், நான் வித்யா பேசுகிறேன் மேடம்.
நல்லது, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
சொல்லுங்க நித்யா.
சரிங்க மா madam, good morning madam.
நற்பவி. Good morning, very good morning. சொல்லுங்க.
Madam, எங்கள் வீடு வந்து நான் வாடகை விட்டுருக்கேன் மேடம்.
சரி,
அஞ்சு வீடு போச்சு வாடகை இருக்கிறாங்க, ஆனால் வாடகை தரமாட்டேன்றாங்க, ஏமாற்றிட்டு போகிறது, என்னை பேசுறது கஷ்டமாக ரொம்ப நொந்து இருக்கிறேன் மேடம் எனக்கு.
உங்க நீங்க குடியிருக்கிற வீட்டோட வடகிழக்கு வருமானத்தை தடை செய்யக்கூடிய நிலையில இருக்கு.
இது ம்.
வடமேற்கு பகைமை, உறவுகளை கெடுக்கிறது, பகைமையை உருவாக்குறது, அதாவது சண்டை போட்டுக்கிறது, இது எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது ஒரு வீட்டோட வடமேற்கு. அப்போ நீங்கள் குடியிருக்கிற வீட்டோட வாஸ்துவை பா செக் பண்ணி, இருப்பியலை செக் பண்ணி சரி பண்ணினீங்க அப்படின்னீங்க அப்படின்னு பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட எனர்ஜி மாறணும். ஒரு நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம தான் காரணம், நம்ம தான் அதை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நல்ல விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா வீட்டோட இருப்பியலை செக் பண்ணி சரி பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் மாறுனீங்கன்னா உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க எல்லாருமே மாறுவாங்க. உன் வாழ்க்கை உன் கையில். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற அனைத்து பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் காரணம். அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்குவது உங்களோட வீடு. வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிங்கன்னா எல்லாமே மாறும். நற்பவி. நன்றி. தேவைப்பட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டைரக்ட் விசிட், நேரடியாக நானே வந்து செக் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறேன். வா வாஸ்துவை இப்போதைக்கு சரி பண்ண முடியல அப்படின்னா கூட வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்களுக்கு வீட்டை ரெடி பண்ணி கொடுக்குறேன். நிச்சயமாக சிறப்பான ஒரு முன்னேற்றம் எல்லாருக்குமே கிடைக்கும். அது போலவே வெளிநாடு வாழக்கூடிய இப்போ எல்லா இந்த மாதத்தில் யூஎஸ்ல யூஎஸ்ல வந்து அமெரிக்காவில் வந்து என்னோட மகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாஸ்து கன்சல்டேஷனுக்காக அனுப்பியிருக்கேன். இந்த மா இந்த வருகிற வாரத்தில் ச போகிறாங்க. இந்த மாதிரி வெளிநாடுகள் உள்ள எல்லா வாஸ்து அன்பர்களுக்கும் என்னோட மகள் ரேகா வந்து டைரக்ட் விசிட் வந்து எல்லா இடங்களுக்கும் இருப்பியல் கரெக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அந்த வாய்ப்பு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்க. நேரடியாக எந்த நாடாக இருந்தாலும் சரி என்னோட மகள் நேரடியாக வந்து உங்களுக்கு கன்சல்டேஷன் கொடுப்பாங்க. நற்பவி, நன்றி.
அருமையாக வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷன் எல்லா விதத்துலையுமே எங்களுக்கு கொடுத்து அதை பகிர்ந்து கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நிச்சயமா நற்பவி.
நற்பவி மேம்.
நேரடியாக எல்லா இந்தியா முழுவதும் எல்லா இடங்களுக்கும் நேரடி வாஸ்து கன்சல்டேஷனுக்காக வந்துட்டுருக்கேன். அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இருப்பியல் படி ஒவ்வொரு ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணி நிரந்தர தீர்வு எடுத்துருங்க. நற்பவி. தீரு சாரி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை சமூக வலைதளங்களில் பின்தொடர மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.